மதுரை ராணி மங்கம்மாள் வணங்கிய 600 வருடங்களான ஜெயில் காளியின் சிலைகள் அவல நிலை கிடக்கிறது. மதுரை ஆண்ட ராணி மங்கம்மாள் 5 ஏக்கர் பரப்பளவில் அரண்மனையை அமைத்தார். அரண்மனை அமைத்த இடத்திற்கு அருகே ஒரு பகுதி ஜெயிலாக செயல்பட்டு வந்தது. அப்பகுதியில் ராணி மங்கம்மாள் காளி கோவில் ஒன்று அமைத்தார். பின்னர் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலும் தொடர்ந்து ஜெயில் காளி கோவிலில் பூஜைகள் செய்து செயல்பட்டு வந்தது. பிறகு அப்பகுதி காய்கறி மார்க்கெட்டாக செயல்பட்டு வந்தது. மார்க்கெட்டில் உள்ள வியாபாரிகள் ஜெயில் காளி கோவிலை பூஜை செய்து தினந்தோறும் வழிபட்டு வந்தனர். பின்னர் மதுரையில் போக்குவரத்து நெருக்கடி ஏற்பட்ட பொழுது காய்கறி மார்க்கெட் அகற்றிவிட்டு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் வாகன காப்பகத்தை நிறுவினார்கள். பிறகு அந்த கோவிலை இடித்துவிட்டு காளி சிலைகளை அசுத்தமான இடத்தில் வைத்து விட்டார்கள். மீண்டும் காளி கோவில் வேண்டும் என்று பகுதியில் பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளார்கள்.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலே அருகிலே பழைய சென்ட்ரல் மார்க்கெட் ஒன்று செயல்பட்டு வந்துச்சு. இப்ப கார் பார்க்கிங் ஒன்று கட்டியிருக்காங்க புதுசா. அந்த கோயில் அருகில ஜெயில் காளி என்று ராணி மங்கம்மா கிட்டத்தட்ட 500 வருஷத்துக்கு முன்னாடி வணங்கினாங்க. அங்க தினசரி பூஜை எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்ப அந்த கோயில் அசுத்தமாகி பாழடைஞ்சு கிடக்கு. இதை பத்தி மக்கள் என்ன கருத்து சொல்றாங்க பாருங்க.
இது வந்து ராணி மங்கம்மா வணங்கின தெய்வம். 500 ஆண்டுகளுக்கு பழமையான கோவில் இது. இந்த கோயிலோட இடம் வந்து 5 ஏக்கர். இந்த கோயிலோட ஜெயில் காளி இது வந்து பக்கத்தில் இருக்கிறது வந்து வெள்ளைக்கார காலத்துலேருந்து ஜெயில் இருந்தது. ஜெயிலுக்கு பக்கத்தில் இது பேர் வந்து ஜெயில் காளின்னுவாங்க மதுரையில். இது வந்து 500 வருடம் பழமையான கோயில். இதோட இடம் வந்து 500 ஏக்கர், 5 ஏக்கர், 5 ஏக்கர் மாநகராட்சி கார் பார்க்கிங் கட்டியிருக்காங்க. கார் பார்க்கிங் கட்டும் போது இங்கே உள்ள பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து நாங்கள் ஒரு சமூக ஆர்வலர்கள்லாம் கேட்டோம், இந்த கோயிலை இப்படி இருக்கே என்ன அப்படின்ட்டு. நாங்கள் தனியாக எடுத்து வச்சு கட்டித்தாரோம்னு சொன்னாங்க. மாநகராட்சி.